உள்ள வந்தாங்க சொல்கிறான். அந்த இன்னொரு ஆளுக்கிட்ட வேறு ரெண்டு ரெண்டு வயது வேறு அங்கே கிட்ட சொல்கிறேன் சொல்கிறான் அந்த ஆள்.
பேசிகிட்டே இருந்தவர் அப்படியே நின்று போஸ்ட் கொடுக்குறாருன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, ஃபோனை எடுத்து ஃபோட்டோ எடுக்க போகிறோம் அப்படின்னா அப்படியே போஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருவார்.
போட்டாவா?
இவர் யாரும் இல்லை, என்னோட சின்ன மாமனார், என் கணவரோட சித்தப்பா. என் மாமனாருக்கு 2 தம்பி, இவர் கடைக்குட்டி தம்பி. உதய்க்கு அனுப்பி விட்றேன்.
உதவிக்கா
ஆ, அனுப்பிவிடவா?
இந்த பையனை பார்த்தா வேலை.
அனுப்பிவிடவா?
இந்த பையனை பார்த்தா வேலை.
உதய் அப்படின்றது இவரோட பையங்க, வெளிநாட்டில் வேலை பார்த்துட்ருக்காரு. அவரை வீடியோ காலில் பார்த்து பேசணும் அப்படின்னு கேட்குறாரு. காது கொஞ்சம் சரியாக கேட்காதுன்றதுனால வீடியோ காலில் தான் பேசுவார்.
என்ன சொல்கிற? என்ன சொல்கிற?
ஒன்னும் சொல்லல, சொல்லு. என்ன பண்ற?
எங்கிட்டு திருப்பி காட்டு, அப்படியே எங்கிட்டு இப்படி இப்படி.
சும்மா தான் இருக்கிறேன்.
அவர் பிள்ளைகிட்ட தாங்க வீடியோ காலில் பேசிகிட்டு இருக்காரு.
சாப்பிட்டியா?
சாப்பிட இன்னும் சாப்பிடல.
என்ன ஏன்?
சும்மா உட்காந்துருக்கோம், பேசிட்டு உட்காந்துருக்கோம்.
சரி சரி சரி. என்ன சாப்பாடு மத்தியானம்?
ஏன் என்னவா
சாப்பிட்லங்கிறாரு, நீ என்ன சாப்பாடுன்னு கேட்குறியா? நியாயமா இருக்கா?
மத்தியானம் என்ன சாப்பாடு?
அண்ணு
மத்தியானம் என்ன சாப்பாடுன்னு கேக்குறான்.
அண்ணிகிட்ட என்ன சாப்பாடு இருக்குறியா?
ஆஹா, மத்தியானம் என்ன சாப்பாடுன்னு கேக்குறான்.
ஆ, மத்தியானம் என்ன சாப்பிடல.
என்ன சாப்பாடுன்னு கேக்குறான்.
மத்தியானம் என்ன இது தட்டக்கரை குழம்பு இன்னும் சாப்பிடல.
சரி சரி சரி.
ஹலோ.
சரிப்பா. அம்மா எங்க?
ஆ.
அம்மா எங்க?
என் மாமனாருக்கு மட்டும் இல்லைங்க, உலகத்தில் இருக்கிற அத்தனை அப்பாக்களுக்கும் தன் பிள்ளைகிட்ட பேசின அந்த சந்தோஷம் அந்த முகத்திலே நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ வழியாக நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, அப்பாக்கள்கிட்ட டைம் ஒதுக்கி கொஞ்சம் நேரம் பேசுங்க.